மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அவங்க வரி எதுவுமே கட்ட வேண்டாம், incometax ரிட்டர்ன் தாக்கல் பண்ணும். டாக்ஸபிள் இன்கம் இருக்கும், Tax லயபிலிட்டி இருக்காது. ஒரு லட்சம் கோடி வந்து டைரக்ட் Taxல போனாலும் வருஷத்துக்கு அதுக்கு பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கு அவங்களுக்கு ரெவன்யூ வரும். ஸோ அதுதான் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு ரியல் எஸ்டேட் செக்மெண்ட்டுக்கு ஒரு தனியாக ஒரு புஷ்ஷே கொடுத்துட்டாங்க, ஒரு பெரிய தள்ளு கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த ரெண்டு வருஷம் வந்து மக்கள் எய்தர் ரெண்டு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு சிறப்பம்சம் நீங்க எதுன்னு எதிர்பார்க்குறீங்க? நாம ஆல்ரெடி சிறப்பாக தான் இருக்கோம். நமக்கு என்ன வேணுங்கிறது இது வரைக்கும் நாம சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கேட்டு அவங்க நிராகரிச்ச மாதிரி ஏதாவது ஒரு ஒன்று இருக்கா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு பொருளாதார நிபுணர் ஜி கே ஆர் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நிதியமைச்சர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு அதனுடைய அந்த பட்ஜெட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. பல விமர்சனங்கள் இந்த பட்ஜெட்டை குறித்து வந்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. குறிப்பா நீங்க இந்த பட்ஜெட்ல ஒரு சிறப்பு அம்சமா நீங்க எதை பாக்குறீங்க இந்த இருக்கக்கூடிய அறிவிப்புகள்ல?
முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த தனி நபருடைய incometax வருமான வரி உச்சவரம்பை இன்க்ரீஸ் பண்ணது தான். ஏன்னா ஏழு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் அந்த உச்சவரம்பை ஏற்றிருக்காங்க. அது ஆல்மோஸ்ட் அஞ்சு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிதி அறிக்கை இந்த மாதிரி பட்ஜெட்லாம் தாக்கல் செய்யும்போது ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு லட்சமாக இருந்த எக்ஸம்ஷன் லிமிட்டை வந்து உச்சவரம்பை ஐம்பதனாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது ரெண்டரை லட்சத்துக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. அப்போ ஐம்பதனாயிரம் இன்க்ரீஸ் பண்ணதே வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம பேசினோம். ஏன்னா ஐம்பதனாயிரம் இது வரைக்கும் வந்து சரித்திரத்தில் எக்ஸம்ஷன் லிமிட்டை இன்க்ரீஸே பண்ணதில்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து அந்த எக்ஸம்ஷன் லிமிட்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி ரிபேட்டை கொடுத்தாங்க. அதாவது ரிபேட்டுங்கிறது நாம ஏதாவது ஒரு பெரிய கடையில் போய் வாங்கினோம்னா டிஸ்கவுண்ட் கேட்போம். அந்த மாதிரி Taxல டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க, கழிவு, அதுக்கு பேர் தான் ரிபேட்டு. எண்பத்தி ஏழு ஏ அப்படிங்கிற சரத்தில் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. போன வருஷம் வரைக்கும் அந்த புது Tax ரெஜிம்ல இருபத்தையாயிரம் வரைக்கும் இந்த ரிபேட்டு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப் ரேட் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நாலுலேருந்து எட்டு லட்சம் அஞ்சு பர்சன்ட், எட்டுலேருந்து பன்னெண்டு லட்சம் அது வந்து பத்து பர்சன்ட்டு அப்படி. இந்த நாலுலேருந்து எட்டு லட்சத்துக்கு அஞ்சு பர்சன்ட் போட்டிங்கன்னா இருபதனாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்துக்கு அந்த நாலு லட்சத்துக்கு பத்து பர்சன்ட் போதும் நாற்பதனாயிரம் வரும். ஸோ இருபது ப்ளஸ் நாற்பது அறுபதனாயிரம் ரூபா வந்து Tax ரிபேட். ஸோ கழிவாக கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து இந்த பட்ஜெட்டோட சிறப்பு அம்சமே. அதாவது மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அவங்க வரி எதுவுமே கட்ட வேண்டாம். ஆனால் incometax return தாக்கல் பண்ணும். டாக்ஸபிள் இன்கம் இருக்கும், Tax லயபிலிட்டி இருக்காது. ஸோ அது டாக்ஸபிள் இன்கம், ஆனால் எவ்வளோ வரி கட்டணும்? வரி கட்ட வேண்டாம், ஏன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றேன்.
இல்ல, இந்த பட்ஜெட்டை பத்தி ஒரு வரக்கூடிய விமர்சனங்களை ஒன்று முக்கியமானது என்னன்னா, இந்த பட்ஜெட்டுங்கிறது ஒரு மிடில் கிளாஸுக்கானதா இல்ல, ஒரு பணக்காரர்களுக்கான ரிலீஃபான ஒரு பட்ஜெட்டா இருக்குன்னு சொல்லி சில பொருளாதார நிபுணர்களே சொல்றாங்க. இந்த பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஒரு பணக்காரர்களுக்கு ரிலீஃபான பட்ஜெட்டாகவும் மிடில் கிளாஸுக்கு பயன் தராதாகவும் இருக்குதுங்கிற விமர்சனங்கள் சரியா?
சரியே கிடையாது. அதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன்னா, இந்த வீடு கட்டி விற்காத வீடுங்க மட்டுமே ஒரு நாலு லட்சத்தி எண்பதனாயிரம் வீடுங்க இருக்கு இந்தியா முழுக்க. அதாவது சென்னை, டெல்லி, கல்கட்டா, பாம்பே, அது இல்லாமல் பூனே, பெங்களூர், ஹைதராபாத் எல்லாத்துலேயுமே வந்து வீடு கட்டி விற்காம வீடே வந்து ஒரு நாலு லட்சத்தி எண்பதனாயிரம் வீடு இருக்குது. ஸோ அப்போ அந்த வீடெல்லாம் விற்கணும் அப்படின்னா இன்வெஸ்டபிள் சர்ப்ளஸ் இருக்கணும். ஸோ இது இந்த பட்ஜெட்டு இந்த மாதிரி ஒரு Tax எக்ஸம்ஷன் உச்ச வரம்பை இன்க்ரீஸ் பண்ணால் டிக்ளரேஷன் ஆஃப் இன்கம் வந்து ஜாஸ்தி கண்டிப்பாக ஆகும். அண்ட் மார்க்கெட்லேயே வந்து பன்னெண்டு லட்சம் வரைக்குமே வந்து வரி கிடையாது. ஸோ சம்பள விகிதாச்சாரமும் வந்து அந்த கம்பேரிசன்ஸும் வந்து இனிமே வந்து ஜாஸ்தி ஆகிடும். ஸோ எல்லாருக்கும் வந்து ஓகே, ஏன்னா நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் வாங்குறவங்களாம் கூட முன்னெல்லாம் வந்து Tax பிராக்கெட்குள்ளே வர மாதிரி இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. ஆனால் டிடிஎஸ் பிடிப்பாங்க, ஏன்னா Tax லைபிலிட்டி உண்டு. டிடிஎஸ்ஸை பிடிக்கலாம், ஆனால் பிடிக்காமலே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரிபேட் உண்டு. ஸோ ரிபேட் இருக்கிறனால நார்மலாக டிடிஎஸும் வராது. வேற ஏதாவது ஒரு இன்கம்ல உங்களுக்கு வந்து டிடிஎஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் அதையும் டிக்ளேர் பண்ணி நீங்கள் வந்து ரீஃபண்டு கேட்கலாம், ஏன்னா டேக்ஸே கிடையாது. ஸோ அதனால் வீட்டில் மட்டும் ரெண்டு பேர் வேலைக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. அப்போது பன்னெண்டு லட்சம் ப்ளஸ் எழுபத்தையாயிரம் வந்து ஸ்டா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வேற கிடைக்கும். ஸோ ஒருத்தருக்கே பன்னெண்டே முக்கால் வரைக்கும் Tax கிடையாது. ரெண்டு பேருக்கு இருபத்தி அஞ்சரை லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. இந்த இருபத்தஞ்சரை லட்சத்தில் நாற்பது பர்சன்ட் வந்து அவங்களுடைய தேவைக்காக யூஸ் பண்ணாலும் அறுபது பர்சன்ட் வந்து அவங்களுடைய சேவிங்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. பாதின்னு எடுத்தாலும் நீங்கள் மினிமம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே சேவ் பண்ணுவாங்க. எங்கே சேவ் பண்ணுவாங்க? மாதம் ஒரு லட்சம் இஎம்ஐ கட்டுவாங்க. ஸோ எங்கே? வீட்டில் தான். ஸோ அதனால் எல்லாரும் எல்லா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸும் இந்த வருஷத்தில் இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு வாங்குவாங்க. இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங்னு ஒன்று இருக்குது. அஃபோர்டபுள் ஹவுசிங்கிற கான்செப்ட் வந்தது எதுக்குன்னா, இந்த Ministry of Housing and Urban Development அவங்க என்ன இதை கொண்டு வந்தாங்கன்னா, இந்த மெட்ரோ சிட்டிஸில் வந்து அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இந்த சிங்கிள் ஒன் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டு, நான் மெட்ரோஸாக இருந்தால் ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும். இதான் வந்து இந்த affordable housing. Stamp duty value வந்து நாற்பத்தஞ்சு லட்சத்தை தாண்டாது. ஸோ அப்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏர்ன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் Tax ஃப்ரீ இன்கம், அதாவது Tax லைபிலிட்டியே கிடையாது. அப்போது கண்டிப்பாக அவங்க வந்து ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு வீடு வாங்கிடலாம்.
ரெண்டாவது, இன்னொரு வீட்டும் வாங்கலாம். ஸோ ஒரு ஆள் ஒரு ஒரு ஃபேமிலியில் ரெண்டு வீடு வாங்கினா அந்த ப்ரொவிஷனும் இந்த இந்த தடவை அம்மையார் வந்து நம்ம நிதியமைச்சர் வந்து சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து ஒரு தனிநபருக்கு வந்து Tax பேயருக்கு வந்து ரெண்டு செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டி இருந்தா இந்த ரெண்டு செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியும் நான் எக்ஸம்ஷன் கொடுக்குறேன், வரி விலக்கு கொடுக்குறேன். ஏன்னா அதில் ஒரு கண்டிஷன் வச்சாங்க, நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கீங்க, அதனால ஒரு வீடு வந்து இன்னொரு இடத்துல இருக்கு, அதனால நீங்கள் தள்ளி இருக்கீங்க, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் எடுத்துட்டான். நீங்கள் எங்கே வேணாலும் இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் வீடு இப்போ வச்சுக்கலாம். நீங்கள் அதே ஊரில் கூட நீங்கள் சம்பாரிச்சா அங்கேயும் அதே ஊரில் கூட நீங்கள் வீடு கூட வாங்கிக்கலாம். கண்டிஷனே வைக்கல. ஸோ ஒரு தனி நபர் வந்து ரெண்டு வீடு செல்ஃப் ஆக்குபை அவரோட சொந்த வீட்டுக்காக உபயோகத்துக்காக வாங்கிக்கலாம், வரி கிடையாது. ஏன்னா நார்மலாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீட்டுக்கு மட்டும் எக்ஸம்ஷன், இன்னொரு வீடு வந்து அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணலைன்னா அந்த மார்க்கெட்டில் இருக்கிற ரெண்டல் இன்கமுக்கு வந்து வரி போட்டுருவாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ அதனால தான் ஒன்றுமே சொல்லாமல் சைலண்ட்டாக இந்த ஒரு ரெண்டு மூணு ப்ரொவிஷன்ஸில் அம்மையார் வந்து ரியல் எஸ்டேட் செக்மெண்ட்டுக்கு ஒரு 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 தனியாக ஒரு புஷ்ஷே கொடுத்துட்டாங்க, ஒரு பெரிய தள்ளு கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த ரெண்டு வருஷம் வந்து மக்கள் எய்தர் ரெண்டு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஒன்று நிலத்துல, ஒன்று வீட்டில், இல்லைன்னா கோல்டில் தான்.
இன்னொன்று இந்த பட்ஜெட்ல முக்கியமா இன்னொன்று பார்க்கப்படுதுன்னா லித்தியம் பேட்டரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வரி விலக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இது மூலயமா என்ன என்ன மாற்றத்தை இங்க ஏற்படுத்தும், இது மூலம் என்ன என்ன மாற்றங்கள் இங்க நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கினீங்கன்னா அதனுடைய லித்தியம் பேட்டரி வந்து ஃப்ரண்ட் எண்டில் வரும். பேக் எண்டில் இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம் வந்து அம்மையார் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு, ஏன்னா அங்கேருந்து நான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கெலாம் வருவேன் அடுத்தது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து அது அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு ஒரு செக்ஷனே உண்டு, எயிட்டி ஐஏசின்னு ஒரு செக்ஷன். இந்த செக்ஷனில் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏதாவது ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணால் நூறு கோடி டர்ன் ஓவர் கீழே இருக்கணும். இந்த inter ministerial board of certification ministry of commerce கீழே இருக்குது. அங்கே வந்து அந்த அவங்க தான் ஸ்டார்ட் அப் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரூஃப் அவங்க வந்து அங்கே சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸ்டார்ட் அப்னா அவங்க இன்னோவேஷன் ஏதாவது ஏதாவது புதுமை பண்ணியிருக்கணும். இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த பத்து வருஷத்தில் ஏதாவது ஒரு மூணு வருஷம் கன்சிக்யூட்டிவ் வருஷத்துக்கு வரியே கிடையாது. எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணாலும். நான் ஒரு நாற்பது கோடி டர்ன் ஓவர் பண்ணுறேன், அதில் வந்து எனக்கு இருபது பர்சன்ட் ப்ராஃபிட், எட்டு கோடி ப்ராஃபிட்னா எட்டு கோடி ப்ராஃபிட்டுக்கு வரி கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கண்டினியூஸ் மூணு வருஷத்துக்கு வரி கிடையாது. அது நான் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க மேடம் வந்து நார்மலாக வருஷா வருஷம் வந்து அந்த செக்ஷன் எயிட்டி ஐஏசியை வந்து அந்த இயரை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜம்ப்பு அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவங்க அந்த அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கு வந்து நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் ஃபார்ம் பண்ணலான்ட்டான். ஸோ இப்போ கூட ஏதாவது ஒரு பசங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து நான் அடுத்த வருஷம் வெளியில் வராங்க, அதுக்கு அடுத்த வருஷம் வெளியில் வராங்க அப்படின்னா அவங்க ஏதாவது பிஸ்னஸ் ஃபார்ம் பண்ணலாம், பிஸ்னஸை கிரியேட் பண்ணலாம்.
ஆஹ் அப்ப அந்த மாதிரி வரும்போது இது இங்க வாங்கக்கூடிய நுகர்வோரா இருக்கக்கூடிய செல்போன் வாங்குறதுலயோ எலக்ட்ரிக் பைக் வாங்குறதுலயோ இதுல விலைகள் குறைவதற்கோ இதுல ஏதாவது மாற்றங்கள் வருவதற்கான பாசிபிள் இருக்கா அதுல?
கண்டிப்பாக. ஏன்னா அங்கே தான் வந்து இன்னோவேஷன். ஸோ ஏன்னா அந்த inter ministerial board of certification யாரு கொடுப்பாங்கன்னா இன்னோவேஷன். ஏன்னா காஸ்ட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆப்டிமைஸ் பண்ணி நாம் வந்து ஒரு பொருளை வந்து மார்க்கெட்டுக்கு கொடுக்கும்போது தான் மார்க்கெட்டை கேப்சர் பண்ண முடியும். ஸோ அது மாதிரியான ஒரு ஒரு தாட், ஒரு ஐடியாஸோட யார் யாரெல்லாம் வந்து வியாபாரத்துக்குள்ளே வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இம்பிட்டஸ் மாதிரி, ஒரு பூஸ்ட் மாதிரி, ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி இந்த செக்ஷன் அமையிறது. அதுக்கு ஒரு இன்னொரு சைடு இந்த ரா மெட்டீரியலுக்கு, அதனால தான் அந்த ரா மெட்டீரியலுக்கெல்லாம் வந்து கஸ்டம்ஸில் மற்ற ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வந்து அவங்க வந்து ரேட்ஸ் எல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இது இது வந்து ஒரு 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 இன்க்ளூசிவ் க்ரோத்துன்னு சொல்லலாம். ஸோ ஒரு இடத்துல மட்டும் நான் வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு இன்னொரு இடத்துல காஸ்ட்லியாக வச்சா அந்த பெனிஃபிட் வந்து அல்டிமேட்டாக கன்சியூமருக்கு போய் சேராது. இந்த இடத்துல ஆண்டர்பிரனரையும் நான் வந்து பிஸ்னஸுக்குள்ளே கொண்டு வரணும். அவன் யூஸ் பண்ணுற இந்த ரா மெட்டீரியலுக்கு நான் வந்து சொல்லணும், அடே காஸ்ட்டு கம்மி ஆகும்டா, அப்போ நீ வந்து பொருளை வந்து கம்மி விலைக்கு, அதாவது நீ கம்மி விலைக்கு கொடு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லலை, ஆனால் அதனோட இன்டைரக்ட் அர்த்தம் இதுதான்.
இல்ல, அது இன்னொன்று குறிப்பா இங்க அரசியல் ரீதியா பேசப்படுற ஒரு விஷயம்னா, இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாடு வந்து ஒரு ஏமாற்றமாக இருக்கு, வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு என்று எதுவுமே சிறப்பம்சம் எதுவுமே இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு சிறப்பம்சம் நீங்கள் எதுன்னு எதிர்பார்க்குறீங்க? நாம் ஆல்ரெடி சிறப்பாக தான் இருக்கோம். அண்டு நாம் நம்மக்கிட்ட வளங்கள் இருக்குது. நாம் வந்து power surplus, Tamil Nadu TANGEDCO, Tamil Nadu generation electricity distribution corporation வந்து நம்ம கிட்ட இருக்கிற வளங்கள் மூலியமா நம்ம ஜென்ரேட் பண்ணுற பவர் வந்து அடுத்த மாநிலம் மூணு மாநிலத்துக்கும் வந்து கொடுக்குற அளவுக்கு சர்ப்ளஸ் பவர் ஜென்ரேஷன் இருக்குது. நமக்கு என்ன வேணுங்கிறது இது வரைக்கும் நாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கேட்டு அவங்க நிராகரித்த மாதிரி ஏதாவது ஒரு ஒன்று இருக்கா? ஸோ இதெல்லாம் வந்து சும்மா சொல்லலாம், நமக்கு ஒன்றுமே கொடுக்கல ஒன்றுமே கொடுக்கல. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஸோ கேட்டால் தானே கிடைக்கும். நமக்கு என்ன வேணும்? நம்மக்கிட்ட எல்லா வளங்களும் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து இங்கே வந்து நான் இண்டஸ்ட்ரி நான் வந்து வைக்கிறேன்னு சொல்கிற அந்த இண்டஸ்ட்ரீஸை நாம் வந்து வரவேற்றாலே போகிறோம், தமிழ்நாடு எங்கேயோ போகும்.
இல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, மாயாஜாலமாக இந்த அறிக்கை இருக்கு, வார்த்தை ஜாலங்கள் நிறைந்தா இருக்கு, பீகாருக்கு தான் இது வந்து இந்த அறிக்கை இந்த பட்ஜெட் வந்து ஒரு சாதகமாக இருக்கு, பீகாருடைய தேர்தலை கணக்கு பண்ணி அங்கதான் இந்த வளர்ச்சி திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பார்வையும் வைக்கப்படுது.
அது அது அவருடைய இண்டிவிஜுவல் கருத்து.
நமக்கு என்ன வேணுங்கிறது நாம கேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை நிராகரிக்கும் போது தான் அப்போ அவங்களுடைய அவருடைய கூற்றோ இல்லை அவங்க சொல்றதுடைய வாதங்கள் வந்து நாம வந்து அதை எடுத்துக்கலாம். பட் இங்கே நமக்கு ஆல்ரெடி வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிளென்டியாக இருக்கு அண்ட் வளங்கள் நிறையா இருக்கு. ஸோ நமக்கு இப்போ வேண்டியது என்னன்னா ரெண்டு விஷயம்தான். யங்ஸ்டர்ஸ் வந்து ஐடியாஸோட புது ஐடியாஸ் புதுமையான ஐடியாஸோட வியாபாரத்துக்கு வரணும், நம்பர் ஒன். ரெண்டாவது அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் இக்கோ சிஸ்டமை கிரியேட் பண்ணி கொடுக்கறது தான் வந்து central government and state government. அதனால தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அவங்க இந்த காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் வந்து அவங்க ஒன்று புதுசாக ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஐநூறு கோடி ரூபாக்கு அவங்க மூணு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த விவசாயத்தில், அப்புறம் ஹெல்த் கேரில், அப்புறம் சஸ்டைனபிள் சிட்டிஸ்ன்ட்டு இந்த மூணு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒன்றும் நிறுவுறாங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில். இதுவும் எதுக்காக அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி நீங்கள் வந்து விவசாயத்துக்கும் இந்த ஹெல்த் கேருக்கும் நீங்கள் கொண்டு வரீங்களோ, மெடிசன் அண்ட் ஹெல்த் கேருக்கு காஸ்ட்டு குறையும், number one number one number two, இது ஐநூறு கோடி ரூபாய்க்கு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸுங்கிறது ஒரு ரிசர்ச் ஓரியன்டான ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட். அங்கேயும் யங்ஸ்டர்ஸ் தான் உள்ள கூப்பிடுறாங்க. ஸோ அதனால தான் யுவா, யூத், நாரி சக்தி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வார்த்தை ஜாலங்கள் கிடையாது, அதுக்கு உண்டான விஷயங்களோட கனெக்டோட தான் வந்து அந்த அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இன்னொன்று இந்த குறிப்பா இதுல இன்னொன்று எதிர்பார்க்கப்பட்டதுன்னா உள்நாட்டு உற்பத்தி சார்ந்து இந்த பட்ஜெட்ல ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த உள்நாட்டு உற்பத்தி சார்ந்த இந்த விஷயங்கள்ல என்ன முக்கியத்துவமா இந்த பட்ஜெட்ல இருக்கு?
ஆல்ரெடி நாம் உள்நாட்டு உற்பத்தியில் வந்து எஹெடாக தான் இருக்கோம். ஒரு ஒரு பர்டிகுலர் லெவலில் தான் நம்ம போயின்னு இருக்கோம். GST கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்குது. அண்டு உள்நாட்டில் கிடைக்க கிடைக்காத சில பொருட்களை நாம் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதனால தான் அவங்க இந்த இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சில விஷயங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா எட்டு டேரிஃப் ரேட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தம் பதினஞ்சு டேரிஃப் ரேட்டாக இருந்ததை ஏழை ரிமூவ் பண்ணதுனால பாக்கி இருக்கிறது எட்டு டேரிஃப் ரேட்டு தான். ஸோ அதெல்லாம் வந்து குறைச்சிண்டே வராங்க. அண்டு மெடிசனில் பாருங்க எவ்வளோ வந்து அவங்க ரேட்ஸ் எல்லாம் வந்து ரேட்ஸே எடுக்க வைக்கலை, டோட்டலாக ஜீரோ பண்ணிட்டாங்க. லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கு, கேன்சர் பேஸ்டு ட்ரக்ஸுக்கு, ரேர் டிசீஸை க்யூர் பண்ண வேண்டிய ட்ரக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டோட்டலி எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இது நாம இன்னொரு விஷயம் வந்து வெளிநாட்டிலேருந்து நாம கொண்டு வரோம்னு சொன்னாலும் இங்க இருக்கிற ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நாம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இது யார் கொடுக்கணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும், ப்ரைவேட் செக்டாரும் கொடுக்கணும். ஸோ ரெண்டு பேருமே வந்து ரிசர்ச்சில் வந்து இன்னைக்கு நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு மெடிக்கல் காலேஜில் போயிட்டு பசங்கிட்ட கேளுங்க, நீங்கள் படிச்சுட்டு என்ன போய் என்ன ஆக போகிறீங்க அப்படின்னா, இங்கே போய் வேலை செய்ய போகிறேன், இங்கே போய் நான் சம்பளம் வாங்க போகிறேன்னு தான் சொல்கிறேன். எத்தனை பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து நான் ரிசர்ச் பண்ண போகிறேன், நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், நான் புதுமையாக கண்டுபிடிக்க போகிறேன். ஏன்னா இந்தியாவுக்கு தேவை அந்த மாதிரி இளைஞர்கள் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு, அதனால தான் நீங்கள் ரிசர்ச்சுக்கு இந்த பட்ஜெட்டில் இந்த நிதி அறிக்கையில் வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்தாங்க. அதனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அந்த ஐநூறு கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பல ஏரியாஸ்லேயும் அவங்க வந்து அதை பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை இன்னொன்று குறிப்பா என்ன விமர்சனம் இங்க வைக்கப்படுதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பட்ஜெட்டுங்கிறது பொருளாதார வளர்ச்சியில ஆறு புள்ளி மூணுலேருந்து ஆறு புள்ளி எட்டு வரைக்கும் வரும். இது வளர்ச்சின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. சில பொருளாதார நிபுணர்கள் வந்து இது வந்து இந்தியாவுக்கான பொருளாதார வீழ்ச்சின்னு சொல்றாங்க. இது வளர்ச்சியா வீழ்ச்சியா இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கணிப்புங்கிறது?
அதாவது நீங்கள் இன்ஃப்ளேஷன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து வேர்ல்டோட கம்பேரிசன் பண்ணும்போது நாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் இன்ஃப்ளேஷன் ரேட்டில். ஏன்னா நம்ம பாப்புலேஷனோட சைஸ் அப்படி இருக்குது, பையிங் பவரும் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே கேஷ் ஃப்ளோஸ் வந்து அடுத்த வருஷத்தில் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா இந்த ஸ்லாப் ரேட்ஸ்லாம் வந்து மாறினதுனால அண்ட் இந்த நான் டேக்ஸபிள் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால நிறைய பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும் போது தான் உங்களுக்கு டர்ன் ஓவர் ஜாஸ்தியாகும். GST யோட கலெக்ஷன்ஸ் வந்து இன்டைரக்டாக இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு வருஷம் கழித்து GST யோட கலெக்ஷன்ஸை பாருங்கள். இந்த பணப்புழக்கத்தினால கவர்மெண்ட்டுக்கு டைரக்ட் Tax கலெக்ஷனை விட, ஏன்னா இத்தனை செஞ்சுருக்காங்களே, எவ்வளோ லாஸ் கவர்மெண்ட்டுக்குன்ட்டு அந்த அதே இவங்க வந்து சொல்லணும். ஒரு லட்சம் கோடி வரைக்கும் டைரக்ட் Tax கலெக்ஷன்ஸ்லேயே லாஸ் இருக்கு. அப்போ இந்த ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு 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 நிதி அறிக்கை வந்து சமர்ப்பிக்கும் போது ஒரு லட்சம் கோடி டைரக்ட் Tax கலெக்ஷன்ல லாஸ் வர மாதிரியா அவங்க வந்து நிதி அறிக்கை கொடுப்பாங்க? இல்லை. ஏன்னா அத்தனை கேஷ் ஃப்ளோ எக்கானமியில வரும். வரும்போது அதனோட மல்டிப்ளையர் எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு அந்த இன்டைரக்ட் Tax ல ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி தான் லாஸ் அவங்க கொடுத்த அந்த அறிக்கை. ஆனால் அவங்களுக்கு indirect tax collection G S T collections வந்து மல்டிப்ளை ஆகும். இதுக்கும் மேலே ஒரு லட்சம் கோடி வந்து டைரக்ட் Tax ல போனாலும் வருஷத்துக்கு அதுக்கு பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கு அவங்களுக்கு ரெவன்யூ வரும். ஸோ அதுதான் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நடக்கும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதியமைச்சருடைய பட்ஜெட்டினுடைய அறிக்கை, அதை பற்றி இதனுடைய பணப்புழக்கத்தை எந்த அளவுக்கு ஏற்படுத்தும், இந்த பட்ஜெட் எந்த மாதிரியான இந்திய அளவில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.